1. கல்லீரல் பாதுகாப்பு. கீழாநெல்லி கல்லீரலை பாதுகாக்கும் திறன் கொண்டது. இது ஹெபடைட்டிஸ் போன்ற கல்லீரல் தொற்று நோய்களின் தாக்கத்தை குறைக்கவும் உதவுகிறது. 2. சிறுநீரக கல் நீக்கம். இது சிறுநீரகங்களில் உருவாகும் கல்லை உடைக்க உதவும் பண்புகளை கொண்டுள்ளது. சிறுநீர் பாதை பிரச்சினைகளையும் சரிசெய்ய உதவுகிறது. 3. நீரிழிவு நிலையை மேம்படுத்துதல். இது உடலில் சர்க்கரை அளவை குறைக்க உதவுவதால் நீரிழிவு நோய்க்கு உள்ளவர்கள் பயன்பெறுவதற்கு ஏற்றது. 4. தொற்றுநோய் எதிர்ப்பு. கீழாநெல்லியில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் எதிர்ப்பு விளைவுகள் உடலை வைரஸ்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் மீது போராட உதவுகின்றன. 5. குடல் ஆரோக்கியம். கீழாநெல்லி செரிமானத்தை சீராக்கி வயிற்றுப்போக்கு மற்றும் மலச்சிக்கலை குறைக்க உதவுகிறது. இது செரிமான உணவு பழக்கத்தை மேம்படுத்தவும் உதவும். 6. தோல் நலன். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் போன்று எக்ஸிமா, பருக்கள் மற்றும் மற்ற அரிப்புகளை குறைக்க கீழாநெல்லி உதவுகிறது. 7. இம்யூனிட்டி அதிகரிப்பு. கீழாநெல்லி உடலின் இம்யூனிட்டி சிஸ்டம் அதிகரிக்க உதவுகிறது. இதனால் நோய்கள் எதிர்க்கும் திறன் பெருகுகிறது. 8. உடல் வலிமையை அதிகரித்தல். நோய் தடுப்பு குணம் கொண்டிருப்பதால் உடலின் பொதுவான வலிமையை கூட்டும் பங்கை வகிக்கிறது. மேலே குறிப்பிட்டுள்ள நன்மைகளை பெற கீழாநெல்லியை உணவில் சேர்க்கும் முறைகளில் ஒன்று அதனை நேரடியாக சாப்பிடுவது, ஜூஸ் ஆக்கி அருந்துவது அல்லது பொடி செய்து தூளாக உணவில் சேர்க்கும் முறைகள் உள்ளன. என.